வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை மாவட்டத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளிலும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ துவரம் பருப்பு வழங்க நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் உத்தரவிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் இன்று அதிகாலை லேசான நில அதிர்வு உணரப்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் மூன்று புள்ளி ஏழாக பதிவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சூரியனின் புறவெளியை ஆய்வு செய்வதற்காக இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்ட ஆதித்யா எல் ஒன் விண்கலமானது வருகின்ற ஜனவரி ஆறாம் தேதியில் இலக்கை அடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று முதல்கட்டமாக நெல்லையில் இருபத்தி ஒரு பேருக்கு ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகைக்கான உதவியை வழங்கினார். ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பொங்கலுக்குள் திறக்கப்பட உள்ளது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மழை மற்றும் வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்வதற்காக இன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தூத்துக்குடி வருகை தர உள்ளார். வருகின்ற ஜனவரி ஆறாம் தேதி முதல் அகமதாபாத் மற்றும் டெல்லி ஆகிய நகரங்களிலிருந்து அயோத்திக்கு நேரடி விமான சேவை துவங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய நேரடி வரிகள் வாரியம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டிற்கான புதிய வருமான வரி கணக்கு படிவங்களை வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த புதிய படிவங்கள் ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொது விடுமுறை நாட்கள் குறித்து அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. சென்னை எழும்பூர் நெல்லை இடையிலான வந்தே பாரத் ரயில் சேவை நாகர்கோவில் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிமுக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜனவரி ஆறாம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற இருந்த கலைஞர் நூறு நிகழ்ச்சி கிண்டி ரேஸ் கோர்ஸ் திறந்தவெளி மைதானத்திற்கு மாற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. நெல்லை மாவட்டத்தில் வெள்ள பாதிப்பு விவரங்கள் பட்டியல் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. மத்திய பிரதேச மாநிலத்தின் புதிய முதலமைச்சர் மோகன் யாதவ் அவர்களின் அமைச்சரவையில் இருபத்தி எட்டு புதிய அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் அருள்மிகு ஸ்ரீ மங்களநாத சுவாமி திருக்கோவில் ஆருத்ரா தரிசன திருவிழாவை முன்னிட்டு இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் நடப்பு மண்டல பூஜை காலத்தில் முதன்முறையாக நேற்று ஒரே நாளில் ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பேர் தரிசனம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென் மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் தொலைபேசியில் வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேட்டறிந்தார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை மத்திய அரசு வழங்கும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உறுதியளித்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நிவாரணப் பொருட்கள் கொண்டு வரும் வாகனங்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள மூன்று சுங்கச்சாவடிகளில் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சுங்க கட்டணங்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார்.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தூத்துக்குடியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் ஆய்வு செய்த பிறகு நிவாரணம் கொடுப்பார்கள் என்று நம்புவோம் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். எண்ணூர் எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் வங்கிக் கணக்கில் நிவாரணத் தொகையை வரவு வைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அதிநவீன வசதியுடன் கூடிய திருச்சி சர்வதேச விமான நிலையத்தின் புதிய முனையத்தின் கட்டுமானப் பணிகள் நிறைவடைந்த நிலையில் வருகின்ற ஜனவரி இரண்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரடியாக திறந்து வைப்பதற்காக திருச்சி வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.